மதுரவாயலில் ஐயப்ப பக்தர்களுக்கான சிறப்பு மலர் பூஜை நடைபெற்றது. சென்னை மதுரவாயலில் உள்ள பிரசித்தி பெற்ற புவனேஸ்வரி நாகாத்தம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஐயப்ப பக்தர்களுக்காக 4ஆம் ஆண்டு சிறப்பு மலர் பூஜை நடைபெற்றது. இதில் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து விரதம் எடுத்த சபரிமலை செல்ல உள்ள பகுதியைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் ஐயப்பன், விநாயகர், முருகன் ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. குறிப்பாக ஐயப்ப பூஜைகளில் ஐயப்பன், பெருமாள், சிவன், அம்மன் பஜனை பாடல்கள் பாடுவது வழக்கம். இதில் இன்று பூஜையின் பொழுது ஐயப்ப சுவாமியின் காவலரான கருப்பண்ண சுவாமியின் பாடல் பாடிய பொழுது ஐயப்ப பக்தர்கள் பரவசமடைந்து சுவாமி வந்து ஆடினர். இதில் இந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவர், பாவங்களை பார்க்கின்றவர். சுவாமி ஐயப்பா பேரருளை நம்பி நில்லுங்கள். அவரிடத்தில் குறையனைத்தும் சொல்லு தருகவென்று அழுது கேளுங்கள். ஐயப்பனிடம் கையேந்துங்கள். அவர் ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி எல்லாரும் சரணம் இல்லம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, ஐயப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, எல்லாம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி எல்லாரும் சரணம் பொன்னையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சாமி எல்லாரும் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே ஐயப்போ வாராரே வராரே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு பம்பா ஐயப்போ சாமியே.
சுவாமியே.
பிறந்தவரா மரநாரி மைந்தனவன், அக்கினியில் பிறந்தவரா மரநாரி மைந்தனவன். எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி. உடைய சுவாமி பாதுகாக்க வருபவரா. அச்சய கட்டி வரா கையருவா வாங்கி வரா, அச்சய கட்டி வரா கையருவா வாங்கி வரா. மீசைய முறுக்கி வரா முச்சந்தியில் நடந்து, மீசைய முறுக்கி வரா முச்சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
வில்லாளி வீரா, வீரமணிகண்டா, வில்லாளி வீரனே.